Namakkal மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம namakkal Mohanur road vagurampatti யில் ராசி கார்டனில் ஒரு அருமையான பங்களா டைப் வீடு வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் அடி நிலத்துல மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப பிரம்மாண்டமா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் போட்டு அழகா கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டை பத்தி இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போறேன். யாரெல்லாம் வந்து நம்ம mohanur ரோட்ல உடனடியாக குடியேற மாதிரி நம்ம namakkal மாவட்ட நகராட்சி எல்லைக்குள்ளேயே வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடை தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போறேன். வீடியோவில் என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப் வந்து உங்களுக்கு பிரிக் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பிளாஸ்டிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சென்டர்ல வந்து கம்ப்ளீட்டா க்ரூஸ் எடுத்து எல்லாமே டெக்ஸ்டர் ஃபினிஷிங் போட்டு பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு பாக்ஸ் டைப் பெரிய விண்டோ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வருது. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் நல்ல ஒரு விண்டோ வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன்ல வந்துருது. சன்சைட் எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு சிமெண்ட் கலர் பெயிண்டிங் யூஸ் பண்ணி dark brown colour painting use பண்ணி எலிவேஷன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வால்ல பாக்ஸ் டைப் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணி கட்டு வேலை போட்டு நீட்டா காம்பவுண்ட் வால்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைசஸ், வீட்டோட ஃபினிஷிங் எல்லாம் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் வாங்க. இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கறனால அங்கங்க மெட்டீரியல் இருக்கு. வீடு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சூப்பரா வரப்போகுதுங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வீட்டோட car parking area. Car parking area வந்து பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. கம்ப்ளீட் கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே சன்சைடு வந்து வளம் வெத்தி மடக்கி பூசி மழை வெயில் எல்லாம் உள்ள வராத மாதிரி கிளியரா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா வால் எல்லாமே வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து லே பண்ணி கம்ப்ளீட் உங்களுக்கு செவரில் அழுக்காகாத மாதிரி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்கு. கார் பார்க்கிங் பில்லர் எல்லாமே வந்து அதே மாதிரி பீடிங் எல்லாம் ஒட்டி டைல்ஸ் ஒட்டி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் ரூமோட சைசஸ் எல்லாமே தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஒன்றரை அடிக்கு வந்து பிரெஞ்ச் விண்டோ வந்துருது. பேலன்ஸ் மூன்றரை அடி ஓப்பன் வந்துருது. மெயின் டோர் வந்து டீக் மெட்டீரியல்ல door, door frame, door shutter, anti lock எல்லாமே வந்து கொடுக்க போறாங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் ஸ்டெப் போட்டிருக்கு. நோசிங் அடிச்சு நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. இந்த டோர் வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு டீக் பாலிஷ்ல வந்து ஃபினிஷ் பண்ண போறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் கர்விங் வந்து டிசைன் கொடுத்து வீட்டோட மெயின் டோர் வரப்போகுது. இந்த டோர் மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெட்ரூம் டோரு எல்லாமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா டீக் மெட்டீரியல் பண்ணிருக்காங்க. அது இந்த வீட்டோட ஹைலைட் பாயிண்ட். வீட்டுல எங்கேயுமே வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாம வந்து பண்ணிருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள வந்து லிவிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். லிவிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தேழு அப்படிங்கிற சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. லிவிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்பேசியஸா பிராடான லிவிங் ஏரியா, நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி ஒரு லிவிங் ஏரியா. யார் கெஸ்ட் யார் வந்தாலும் நல்லா ஆடப்பாட உட்காந்துக்கிற மாதிரி லிவிங் ரூம் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு லிவிங் ரூம்ல வந்து பூஜா ரூம் வந்து மேல் கையில வந்துருது. ஸோ பூஜா ரூம் கபோர்டு ஒர்க் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் பண்றதுக்கு உண்டான மெட்டீரியல் வந்து வச்சிருக்கு. கம்ப்ளீட் இந்த வீடு ஃபுல்லாவே வந்து எக்ஸலண்டான கபோர்டு ஒர்க் பண்ண போறாங்க. உள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் வந்து மேல ஏறி ஒரு லேண்ட் ஏரி லேண்டிங் ஏரியா வந்து லேண்டிங் ஏரியால இருந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போற மாதிரி வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் பை ஃபோர் வந்து ஐவரி கலர் டைல்ஸ் வந்து உங்களுக்கு போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ரூம். கிரவுண்ட் ஃப்ளோர்ல அடுத்தது பெட்ரூம் கிச்சன் எல்லாம் இருக்கு, பாத்துடலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூம்ல இருக்கிறோம். அந்த ground floor bedroom master bedroom பதினொன்னுக்கு பதினாறு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. A C point, foot lamp point, அதே மாதிரி fan point, light point, cupboard work, complete entire loft, வார்ட்ரோப் எல்லாமே ஒரு நல்லா வந்து ஒரு தரமான பிளைவுட் போட்டு நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணி வந்து பண்றாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே பெட்ரூம் டோரு எல்லாமே வந்து உங்களுக்கு டீக் மெட்டீரியல் போட்டிருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பிராண்டட் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட் ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணி நீட்டா வந்து பாத்ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணி தர்றாங்க. நல்ல ஒரு காத்தோட்டமா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கு. சுவிச்சஸ் எல்லாமே வந்து சூப்பரா வந்து பிராண்டட் ஐட்டம்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட் எமல்சன் கொடுத்து நீட்டா பினிஷ் பண்ணி தர போறாங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் அண்ட் டைனிங் பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கிச்சன் கம் டைனிங் வந்து ஓப்பன் கிச்சன் ஆட்டா நீட்டா டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. பத்துக்கு இருபத்தி ஏழு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. உங்களுக்கு ஒரு பாட் டைப் டேபிள் டாப் வந்துருது. சிங்க்கு கம்ப்ளீட் எல்லாமே cupboard work, modular kitchen work வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லைட் ஐவரி கலர் வந்து டைல்ஸ் ஒட்டி கட்டிங்ஸ் எல்லாம் வந்து பிளாக் கலர்ல கொடுத்து சூப்பரான பார்டர் செட் பண்ணி அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து வேற லெவல் இருக்க போது. ஓப்பன் கிச்சன் அப்படிங்கனால ஒர்க்கிங் டேபிள் இருந்து எல்லாமே வந்துருது. Aquaguard point, grinder point, mixie point, chimney point எல்லாமே வந்து கிச்சன்ல ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு டைனிங் ஏரியா நல்லா ஸ்பேசியஸா இருக்கிறனால ரெண்டு விண்டோ உங்களுக்கு நல்லா வந்து காத்தோட்டமா வென்டிலேஷன் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி, அதே மாதிரி கிச்சன்ல இருந்து நீங்க வெளியே வீட்டை சுத்தி ஆக்சஸ் பண்ற மாதிரி ஓப்பன் எல்லாமே கொடுத்து சூப்பரா வந்து கிச்சன் கம் டைனிங் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. So light point, fan point எல்லாமே இந்த ஏரியால வந்து உங்களுக்கு பக்காவா கொடுத்துருக்கு. இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் நல்லா பிராடா நீட்டா வருதுங்க. இந்த ஸ்டெப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ஹேண்டில்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ஸ்டெப் எல்லாமே வந்து கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி நோசிங் அடிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேல வந்தோடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுல நல்ல ஒரு பெரிய லிவிங் ரூம் வந்துருது. லிவிங் ரூமோட சென்டர்ல வந்து எம்எஸ் கிரில் வித் யூபிவிசி வந்து டோர் வந்து விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் ஸ்பாட்லைட் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கு. கீழே வந்து ஐவரி மேட் பிளஸ் சாக்லேட் கலர்ல வந்து உங்களுக்கு பார்டர்ஸ் கொடுத்து டைல் லே பண்ணிருக்காங்க. பக்காவா இருக்கு லிவிங் ஏரியா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கா. பதினொன்னுக்கு பதினாறு சைஸ்ல இந்த பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. நல்ல ஒரு பெரிய விண்டோ சிட்டிங் ஏரியாவோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு காட் வந்துருது. லாஃப்ட் எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. Spot light, A C point, fan point, painting எல்லாமே பக்காவா இந்த ரூம்ல வந்து ஃபினிஷ் பண்ணி தர போறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் ரொம்ப கிளவரா அருமையான டைல்ஸ் போட்டு, டைல்ஸ் கண்ணுல ஒத்திக்கலாம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சூப்பரான டைல்ஸ் போட்டு பிராண்டட் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு இந்த பாத்ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேல வந்து ஒரு பெட்ரூமை பத்தி பார்த்தாச்சு. இன்னொரு பெட்ரூம் இருக்கு, வாங்க அதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ்ல இருக்கக்கூடிய பெட்ரூம்ல நின்றுட்டு இருக்கோம். இந்த பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து வந்துருது. ஆறு அடிக்கு மூணு ஓப்பன் டோர் வரும் இந்த விண்டோல. அது மட்டும் இல்லாம இந்த பெட்ரூமோடைய வால் எல்லாமே வந்து ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட்டு கலர் கொடுத்து பினிஷ் பண்ண போறாங்க. பிராண்டட் சுவிச்சஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இந்த பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா காட்டு, கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட் கவரேஜ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபோர் லெவல்ல இருந்து ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணி சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ்மா போட்டு நீட்டா வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூமே வந்து பெரிய பெரிய பெட்ரூமா வந்து நம்ம பார்த்தோம். இந்த பெட்ரூம்ல ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் வழியா வெளியே போனீங்கன்னா ஒரு சின்ன ரெஸ்ட் ஏரியா வருது. ரெஸ்ட் ஏரியால இருந்து மேல டெரஸுக்கு நீங்க போய்க்கலாம். மேல சின்டெக்ஸ் இதெல்லாமே நீங்க மேல போய் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. வீட்டோட பால்கனி ஏரியால இருக்கிறோம். பால்கனி ஏரியா ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு மேட் ஃபினிஷிங்கா பாக்குறக்கே சூப்பரா இருக்கு. இந்த டைல்ஸுமே இந்த வீட்டுக்கு பெட்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கூடிய டோரும் வந்து ஒரு யூனிக்கா மேட்ச் ஆகி வர்ற மாதிரி நீட்டா போட்டிருக்காங்க. நீங்க பால்கனி ஏரியாலன்ட்டு ஈவினிங் டைம் இந்த ஏரியா ஃபுல்லாவே நீங்க அப்படியே ரசிச்சுக்கலாம். அந்த மாதிரி அருமையான ஒரு பால்கனி. பால்கனியில் கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு சிட்டிங் ஏரியா வந்து கபோர்டு ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்எஸ் மெட்டீரியல்ல உங்களுக்கு கிரில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷனை வந்து எலிகண்டா காட்டுறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ பால்கனி ஏரியாலேயும் ஸ்பாட் லைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பத்தி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி ஃபுல் ஃபர்னிஷ்டு ஹவுஸாக வந்து டெலிவரி பண்ண போறாங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன், இபி அப்ரூவல் எல்லாமே வந்து கவர்மெண்ட் சார்ஜஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா வரும். இந்த வீட்டோட விலை லேண்டுக்கு பில்டிங்க்கு வந்து கம்ப்ளீட் கபோர்டோட ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வருது. ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க டீம் இந்த வீட்டை உங்களுக்கு கூட்டிட்டு போய் கைட் பண்ணி காட்டுவாங்க. வீடு பிடிச்சிருந்ததுன்னா நேரடியாக நம்ம பில்டர் ஓடுக்கு வந்து நெகோசியேஷன் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.